மெசேஜ் உருவாக்கம், மெசேஜ் ரைட்டிங். ஹலோ.
ஹலோ, மானவ் இருக்கிறானா? நான் அவனது நண்பன் ராஜேஷ்.
ஹலோ ராஜேஷ், நான் மீனா, மானவின் சகோதரி. மானவ் மார்க்கெட்டுக்கு சென்றுள்ளான். அவன் தன் மொபைலை வீட்டிலேயே மறந்து வைத்து சென்று விட்டான்.
ஓ, அப்படியா? எங்களது பயிற்சியாளருக்கு திடீரென வெளியூர் செல்ல வேண்டிய வேலை வந்துவிட்டதால் இன்று கிரிக்கெட் பயிற்சி இல்லை. அதை அவனிடம் சொல்ல வேண்டும். அடுத்ததாக பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறப் போகிறது.
நன்றி ராஜேஷ், நான் நிச்சயமாக இந்த செய்தியை மானவிடம் சொல்லிவிடுகிறேன். நான் இப்போது என் டியூஷன் வகுப்பிற்கு செல்ல வேண்டும். மானவ் வீட்டிற்கு வந்தவுடன் பார்க்கும் வகையில் நான் இந்த செய்தியை இங்கே எழுதி வைத்துவிட்டு போகிறேன். மீனா முதலில் தாளின் இடது பக்கத்தில் டேட், அதாவது நாள் மற்றும் டைம், அதாவது நேரம் இரண்டையும் எழுதினாள். அடுத்து டியர் மானவ் என்று எழுதினாள். அடுத்த வரியில் ராஜேஷ் கூறிய முக்கிய செய்தியை ஆங்கிலத்தில் எழுதினாள். Rajesh called while you were at the market. He informed that the coach had to go out of town. So today's cricket practice is cancelled. நீ மார்க்கெட் சென்றிருந்த போது ராஜேஷ் போன் செய்திருந்தான். பயிற்சியாளருக்கு திடீரென வெளியூர் செல்ல வேண்டிய வேலை வந்துவிட்டதால் இன்று கிரிக்கெட் பயிற்சி கிடையாது என்று கூறினான். அதோடு இன்னொரு முக்கிய செய்தியாக practice will now happen this Sunday at 9 AM. அடுத்ததாக பயிற்சி வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு நடைபெறும் என்றும் எழுதினாள். முடிவில் எழுதியவர் என்ற முறையில் மீனா என்று தன் பெயரை எழுதினாள். மெசேஜை எழுதிய பிறகு அதை சுற்றி ஒரு பார்டரை வரைந்தாள். நினைவில் கொள்ளுங்கள், தேர்வில் இதே போன்ற உரையாடல் வரலாம். சரியான வடிவத்தையும் பெயர்களையும் பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் எளிதாக மதிப்பெண்களை பெறலாம். தேர்வில் மெசேஜை எழுதும் முன் தனியாக ஒரு இடத்தில் குறிப்பெடுத்து வைக்கவும். இதனால் பதில் எழுதும்போது உங்களுக்கு உதவியாக இருக்கும். அவள் இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் அளித்திருந்தாள். மெசேஜ் யாருக்காக? மாணவிற்காக. இந்த கேள்வியின் முக்கிய தகவல் என்ன? Rajesh, cricket practice is cancelled. Coach had to go out of town. Practice is now this Sunday at 9 AM. மெசேஜை எழுதுவது யார்? மீனா. இப்போது ஃபார்மேட் குறித்து தெரிந்து கொள்ளலாம். தாளின் இடது பக்கத்தில் டேட் மற்றும் டைம் இரண்டையும் எழுதவும். எப்போதும் டியர் பிராக்கெட்டில் அவர்களின் நேம் என்றே மெசேஜை தொடங்கவும். அதில் நேம் என்பது நீங்கள் யாருக்கு மெசேஜை எழுதுகிறீர்களோ அவரின் பெயர். கேள்வியில் கொடுக்கப்பட்டுள்ள பெயரை அப்படியே எழுதவும். மெசேஜை மரியாதையான தொனியில் எழுதவும். எளிய மற்றும் தெளிவான மொழியை பயன்படுத்தவும். மெசேஜின் முடிவில் அனுப்பியவரின் பெயரை எழுதவும், அதாவது மெசேஜை எழுதுபவரின் பெயர். கடைசியாக மெசேஜை சுற்றி ஒரு பார்டர் வரையவும். மெசேஜ் எழுதுவதற்கான குறிப்புகள். Tips for message writing. Question பேப்பரில் கொடுக்கப்பட்டுள்ள உரையாடலை கவனமாக படிக்கவும். மெசேஜை எழுதிய பிறகு அதை சுற்றி ஒரு பார்டரை வரைய மறக்க வேண்டாம். மெசேஜை 3லிருந்து 4 வாக்கியங்களில் எழுத முயற்சிக்கவும். அதிக தெளிவிற்காக குறுகிய வாக்கியங்களை பயன்படுத்தவும். வாருங்கள், பயிற்சி செய்வோம். மெசேஜ் எழுதுவதற்கு நீங்கள் பயிற்சி செய்ய சில தலைப்புகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. Your sister is not home. Her friend Anita called and invited her to a birthday party at 6 p.m. tomorrow. Write a short message for your sister. உங்கள் சகோதரி வீட்டில் இல்லை. அவருடைய தோழி அனிதா நாளை மாலை 6 மணிக்கு நடக்கும் பிறந்த நாள் விழாவுக்கு அவரை அழைக்கிறார். உங்கள் சகோதரிக்கு இதை தெரிவிக்கும் வகையில் ஒரு சுருக்கமான மெசேஜை எழுதுங்கள். Your mother is not home. Mrs. Gupta called and said she has an urgent message. She wants your mother to call her soon. Write a short message for your mother. உங்கள் அம்மா வீட்டில் இல்லை. திருமதி குப்தா தன்னிடம் ஒரு அவசர செய்தி உள்ளதாகவும் விரைவில் அவரை தொடர்பு கொள்ளுமாறு உங்கள் அம்மாவிடம் சொல்ல வேண்டும் என்றும் கூறுகிறார். இது குறித்து உங்கள் அம்மாவுக்கு ஒரு சுருக்கமான மெசேஜை எழுதுங்கள். மேலே கொடுக்கப்பட்ட படிகளை பின்பற்றி மெசேஜை சரியாக எழுதுங்கள். அடுத்த முறை ஒரு புதிய வீடியோவுடன் சந்திப்போம்.